திரௌபதி 2 திரைப்படத்தை வன்னிய சொந்தங்கள் கோலாகலமாக கொண்டாடி வரவேற்போம். நம் வரலாற்றை நாம் பேச தவறினால் நம் அடையாளங்கள் அழித்தொழிக்கப்பட்டு சொந்த மண்ணிலேயே அனாதையாக்கப்படுவோம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாற்று காவியத்தை கொண்டு செல்வோம். ஒவ்வொரு வன்னியரும் இந்த திரைப்படத்தை பார்த்து நம் வரலாற்றை அறிந்து கொள்ளும் வகையில் இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்கிறார். நாளைய தினம் தமிழகம் மட்டுமன்றி உலகெங்கும் இத்திரைப்படம் வெளியாகிறது. உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழர்களும் இத்திரைப்படத்தை உச்சி முகர்ந்து வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்திற்கு. அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியானது முதல் அந்த திரைப்படத்தினுடைய ஒவ்வொரு காட்சிகள் முன்னோட்டங்கள் வெளியானகின்ற போதே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. தமிழ் திரையுலகில் இப்பேற்பட்ட ஒரு படைப்பான பாகுபலிக்கு இணையாக, ஒரு வரலாற்று பொன்னியின் செல்வனுக்கு இணையாக ஒரு வரலாற்று காவியமாக இந்த திரைப்படம் இருக்கும். உண்மையை பேசக்கூடிய ஒரு படைப்பாக இது இருக்கும். ஒரு புனைப்பு கதை இல்லை, ஒரு புனைப்பு கதை இல்லை. நம்முடைய வரலாற்றை பல்லாயிரம் ஆண்டாக இந்த மண்ணை ஆண்ட ஒரு பேரினத்தினுடைய ஒரு வரலாற்றை திரைத்துறையில பேச யாரும் தயாராக இல்லையே என்று தவித்துக் கொண்டிருந்த நம்முடைய தாகத்தை தீர்க்கின்ற விதமாக இயக்குனர் மோகன்ஜி அவர்கள் இந்த மண்ணை ஆண்ட பேரினமான, இந்த மண்ணின் பேரரசரான வன்னிய மகாராஜாக்கள் வீர வல்லாள மகாராஜாவுடைய வரலாற்றையும் காடவராயருடைய சந்ததிகளை பற்றியும் இந்த திரைப்படத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஒரு வரலாற்று பொக்கிஷமாக, உண்மைக்கு நெருக்கமாக, ஒரு பொய் உரைக்காமல் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். எந்த ஒரு பாடத்திட்டங்களிலும் இவர்களை அடையாளப்படுத்தல. திட்டமிட்டே இவர்கள் வரலாற்று பதிவுகளிலிருந்து தவிர்க்கப்பட்டாங்க. நம் வரலாற்றை நாம தானே பேசி ஆகணும், நம் வரலாற்றை நாம தானே பேசி ஆகணும். சமீபத்துல பல கதைகள் வந்துச்சு, பல திரைப்படங்கள் வந்துச்சு. ஆனால் அது அத்தனையும் திருப்புவாத கதைகளாக, இது சொல்ல உள்ளபடியே சொல்ல போனா வெற்றிமாறன் மிகச்சிறந்த இயக்குனர். விடுதலை என்கின்ற ஒரு பெரும் படைப்பை எடுத்தாரு. புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய வாழ்க்கையை தழுவிய திரைப்படம் தான். ஆனா புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய வாழ்க்கை யாரை எதிர்த்து நடந்ததோ, எந்த திராவிட கோட்பாட்டுக்கு எதிராக அவர் களம் கண்டாரோ, எந்த தமிழின விரோத கூட்டத்திற்கு எதிராக களம் கண்டாரோ, அவர்கள் அவர்களுக்கு ஏற்றார் போல வளைத்து திளைத்து திரித்து அந்த திரைப்படத்தை கொண்டு வந்து சேர்த்தார். புலவர் கலியபெருமாள் படையாச்சி அவர்கள் ஒரு தமிழ் தேசியத்தை கட்டியமைக்க பாடுபட்டார் என்கின்றத அதுல ஒரு வன்னிய பேரினத்தையும் பட்டியல் சமுதாயத்தையும் ஒரு சேர இங்க ஆட்சி கட்டில் அமர்த்த பாடுபட்டார் என்பதை அதுல காட்சிப்படுத்த தவறிட்டாங்க.
மற்றவரிடம் நாம் அதை எதிர்பார்க்க முடியாது, நம்மவர்களிடம் நாம் எதிர்பார்க்கலாம். நம்மவர்கள் நெஞ்சுரத்தோடு நம் வரலாற்றை பதிய செய்வார்கள். அப்படியான ஒரு வரலாற்று பதிப்பாக இந்த திரௌபதி 2 திரைப்படம் வரவிருக்கு. இதை நாம் தான் கொண்டாடி இருக்கோம். ஒவ்வொரு வன்னியரும் இந்த திரைப்படத்தை பார்த்து நம் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கணும், அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கணும். நாளை திரையரங்குகள் திருவிழா கோலம் ஆக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இத்திரைப்படம் ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றது என்பதுதான் இந்த பேரினத்தினுடைய பங்களிப்பாக இருக்கும்.